G square நிறுவனம் ஒரு அடுக்குமாடி குடியிருப்ப கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் கட்டுறாங்க. அதில் வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு பெறாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருவர் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு.
இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் முதலமைச்சருடைய மகளின் கணவர் சபரீசனுடைய நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுப்பதற்கு 8.5 கோடி தமிழ்நாட்டில் ஒருவர் கூட இல்லாமல் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த கல்யாணராமன், பிஜேபி பின்னணியுள்ள கல்யாணராமன் தான் எங்க போறார்? அந்த g square bala, அவரு பழைய பேர் ராமஜெயம், திருப்பூர்லேயே பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணி தப்பி ஓடியவர்,
செய்தி வந்தாலும் முடக்கப்படும், வழக்கு தொடர்ந்தாலும் தள்ளுபடி செய்யப்படும், எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது.
தள்ளுபடி செய்யப்படும், எதுவுமே செய்ய. அப்ப இதுக்கு பேர் ஜனநாயக நாடா? அதே கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலை கீழே பல ஏக்கர், பல நூறு ஏக்கராவை மடக்கி ஜக்கி வாசுதேவ் மடக்கி வச்சிருக்காரு. உயர் நீதிமன்றம் இடிச்சு தள்ள சொல்லி உத்தரவு போட்டாச்சு. அங்கதான் அமித்ஷா வந்து குத்தாட்டம் போடுறாரு.
எப்படி ஒரு ஈஷாவோ இந்த மாதிரி ஒரு ஜி ஸ்கொயர்
அதே தான் கர்நாடகாவில் ஜி ஸ்கொயர் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, தெலுங்கானாவில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. இத்தனை பெரிய நிறுவனங்களை ஒரு ஓட்ட டிவி வித்த ராமஜெயம் அவருடைய பேர். பேபி எலக்ட்ரானிக்ஸ் திருப்பூர்ல குமரன் வீதியில பேபி எலக்ட்ரானிக்ஸ் ராமஜெயத்துக்கு இத்தனை லட்சம் கோடி வந்தது. இவ்வளவு அதிகாரத்தை யார் கொடுத்தது? எடப்பாடி கேட்க மாட்டேங்கிறாரு. எடப்பாடி ஏன் கேட்க மாட்டேங்கிறாருன்னா, எடப்பாடி கேட்டால் எடப்பாடி மேல அலிபாபா 35 திருடர்கள் மேல வழக்கு வந்துடும்.
சீமானும் கேட்க மாட்டார்.
சீமா வந்து பாலியல் குற்றவாளி சீமா ஏன் கேட்க மாட்டாருன்னா, ஜி ஸ்கொயர் அவரும் பணம் வாங்குறாரு, சாட்டை பணம் வாங்குறான்.
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizh thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜி ஸ்கொயர் நிறுவனம் ஒரு அடுக்குமாடி குடியிருப்ப கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் கட்டுறாங்க. அதில் வந்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு பெறாமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருவர் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. ஆனால் அதோடைய அந்த விசாரணையில் இரு வேறு தீர்ப்புகள் வருது. ஒரு வழக்கு ஒரு தீர்ப்பு வரலாம், இரு வேறு தீர்ப்புகள் அப்படிங்கும் பொழுது இந்த மனு தள்ளுபடியும் ஆகுது, இல்லை முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு புறம். இரண்டு வேறு தீர்ப்புகள் ஒரு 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 வழக்கு. இதை எப்படி பார்க்கறது? இந்த செய்தி சமீபத்தில் வந்தது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனம் முதலமைச்சருடைய மகளின் கணவர் சபரீசனுடைய நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுப்பதற்கு 8.5 கோடி தமிழ்நாட்டில் ஒருவர் கூட இல்லாமல் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த கல்யாணராமன், பிஜேபி பின்னணியுள்ள கல்யாணராமன் தான் எங்கே போகிறார்? பாண்டிச்சேரியிலேருந்து கோயம்புத்தூர் சூலூர் போய் பொதுநல வழக்கு தொடுக்கிறார். அப்போ இந்த வழக்குக்கு பின்னணியில் ஒரு பெரிய அரசியல் இருப்பதாக நீதி அரசர்கள், நீங்கள் புஷ்பா சத்யநாராயணா, ராஜகோபால் ரெண்டு பேருமே அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் நிறைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி தான் வழக்கு போடுவான், பொதுநல வழக்கு. அரசியல்வாதி ஒரு சார்பான ஒரு நபர், ஒன்று அதிமுக சார்பாக இருப்பான், இல்லை திமுக சார்பாக இருப்பான். கம்யூனிஸ்டுகள் தான் பொதுநல வழக்கு போடக்கூடியவர்கள். ஆனால் கம்யூனிஸ்டுகளே இப்போ திமுகவாக மாறி போச்சு. கம்யூனிஸ்டுகள் பூராம திமுகவாக மாறி போச்சு. அப்போது இந்த ஜி ஸ்கொயர் மீது வழக்கு போடுவதற்கு தெம்பும் திராணியுமே தமிழ்நாட்டில் யாருக்கு இல்லை என்பதுதான். கல்யாணராமன் எங்கிருந்து போகிறாரு?
பாண்டிச்சேரியிலேருந்து போகிறேன்.
பாண்டிச்சேரியிலிருந்து போகிறார். போன பிறகு நீங்கள் புஷ்பா சத்யநாராயணா அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, வழக்கு போட்டவனுக்கு 1 லட்ச ரூபா ஃபைன். இனிமே பொதுநல வழக்கறி போடக்கூடாது. இது அப்படி தானே எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ இதை ராஜகோபால் விசாரிக்கிறார். அவர் பசுமை தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு நீதியரசர், அது நிபுணத்துவ உறுப்பினர்.
தீர்ப்பா
அவர் என்ன சொல்கிறாரு, ஜி ஸ்கொயரு நிறுவனம் பசுமை தீர்ப்பாயத்திட்ட அப்ளிகேஷன் கூட கொடுக்கல. எது என்ன கொடுக்கல?
அப்ளிகேஷன் தள்ளு
அப்ளிகேஷன் கொடுக்காம கரெக்டாக கட்டி முடிச்சாச்சு. என்ன காரணம்னா, முதலமைச்சருக்கு மருமகனுடைய பினாமி நிறுவனம் அந்த g square bala, அவர் பழைய பேர் ராமஜெயம், திருப்பூர்லேயே பல கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டு தப்பி ஓடியவர். தப்பி ஓடினவர், அவருக்கு பேர் என்ன பேர்? பேபி எலக்ட்ரானிக்ஸ் ராமஜெயம் தான் அவர் பேர் திருப்பூரில். அவர் ஜி ஸ்கொயர் பாலாவாக மாறுறாரு. அப்போ இதுலேயே பெரிய போர்ஜரி. g square bala இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் அண்ணா நகர் ரமேஷை போல எப்போ வேணுமானாலும் மரணம் எனக்கு நடக்கும், இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்க வேண்டியதுதான். என்கிட்ட பல லட்சம் கோடி இருக்கு, பல லட்சம் கோடி. எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஈசிஆரில் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் இருக்குல்ல, ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தி ஒரு 4 எருமை மாடு பால் கறந்து விற்றுட்டு ஒரு ஏக்கரா அனுபவிச்சுட்டு இருப்பான். அதிகாரிகள் அங்கே போகிறாங்க. யார்? ரெவன்யூ அதிகாரிகள் போகிறாங்க. போய் நீ எவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கிற? நான் ஒரு 10 சென்ட், மீதி 90 சென்ட்டு நான் வேலி போட்டு வச்சுருக்கேன். இல்லை 10 சென்ட் எடுத்துக்கோ, உனக்கு பட்டா போட்டு தரோம், 90 சென்ட்டை ஜி ஸ்கொயர் எடுத்துக்குவோம். வருவாய்த்துறை அதிகாரிகள் எப்படி செய்கிறாங்க? யார் தடுப்பது? தடுத்துட்டு உயிரோடு இருக்க முடியுமா? இல்லை வழக்கு போட முடியுமா? வழக்கு
வழக்கு போட்டால் தள்ளுபடி பண்ணிடுவாங்களே.
அப்போ இவர்கள் வழக்கு போட்டு அவர் ஜெயிலில் வைக்கலாம். இது எனக்கு தெரிஞ்சு பல பத்திரிகையாளர்கள் ஜி ஸ்கொயரில் மாமூல் வாங்குறாங்க, சேகர் ரெட்டிகிட்ட மாமூல் வாங்குறாங்க பத்திரிகையாளர்களே. அதே போல் கரிகாலன் மணல் ரத்னம் ராமச்சந்திரன் கிட்ட பணம் வாங்குறாங்க. எப்படி உண்மை வரும்? ஒரு பத்திரிகையாளர் வாங்கிட்டு வர்றாரு, இன்னொருத்தர் போகிறாரு, இவரை பார்த்துட்டு அவரு ஓடுறாரு. முன்னாடி பத்திரிகையாளர் நான் சொல்கிறேன். அப்புறம் எப்படி ஜி ஸ்கொயரில் பற்றி எப்படி செய்தி வரும்? ஜி ஸ்கொயர் சீமானுடைய சாட்டை வரைக்கும் பணம் கொடுக்குது. திமுக, அண்ணா திமுக, இப்படி யூடியூப்பு அதெல்லாம் தாண்டி யாருக்கு சாட்டை வரைக்கும் பணம் போகுது.
சீமா
G square ஏதாவது செய்தி வருதா? வரவே வராது. சேகர் ரெட்டி பற்றி ஏதாவது பணம் செய்தி வருமா? வராது. அத்தனையும் முடக்கப்படும்,
செய்தி வந்தாலும் முடக்கப்படும், வழக்கு தொடர்ந்தாலும் தள்ளுபடி செய்யப்படும், எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாது.
தள்ளுபடி செய்யப்படும், எதுவுமே செய்ய. அப்போ இதுக்கு பேர் ஜனநாயக நாடா? அதே கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலை கீழே பல ஏக்கர், பல நூறு ஏக்கராவை மடக்கி ஜக்கி வாசுதேவ் மடக்கி வச்சிருக்காரு. உயர் நீதிமன்றம் இடித்து தள்ள சொல்லி உத்தரவு போட்டாச்சு. பசுமை தீர்ப்பாயம், தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன உத்தரவு போடுது? இடித்து தள்ளுங்க, எதுவுமே. அதாவது 10 வகையான அனுமதி வாங்கலை, 10 வகையான அனுமதி பிடபிள்யூவில் வாங்கலை, மலை வாழ் மக்கள் பாதுகாப்பு மையம் வாங்கலை, பசுமை தீர்ப்பாயம் வாங்கலை, சுற்றுச்சூழல் பொல்யூஷன் கண்ட்ரோல், இப்படி 10 வகையான. அங்கே தான் அமித்ஷா வந்து குத்தாட்டம் போடுறாரு, கிரண் பேடி டான்ஸ் ஆடுது, மோடி பேட்டரி காரில் போடுறாரு, ஜனாதிபதி அந்த அம்மாவும் அவரும் பேட்டரி காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அரசாங்கமே அங்கே தான் இருக்கு.
அங்கே தான் இருக்குது. கஜோல் அகர்வால், தபு, சமந்தா அத்தனை பேர் அங்கே இருக்கும்போது அங்கே எப்படி அரசு அங்கே போகும்?
சமந்தா
கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியாளர் எப்படி அங்கே போவார்? அத்தனையுமே வரம்பு மீறி கட்டப்பட்டது. யானை வழித்தடத்தை யானை ஊருக்குள்ளே போகுது. நீங்கள் ஜக்கி வாசுதேவனுடைய ஊருக்கு அந்த ஆசிரமத்துக்கு பின்னாடி ஒரு கிராமம் கேட்டு போட்டு புது ஆள் உள்ளே போக முடியாது. நானே போய் உள்ளே போக முடியல.
இப்போ எப்படி ஒரு ஈஷாவோ இந்த மாதிரி ஒரு ஜி ஸ்கொயர் ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று சலைச்சதில்லை.
அதே தான். அப்போது இது மத்திய அரசாங்கத்தினுடைய பினாமி நிறுவனம், இது மாநில அரசாங்கத்தினுடைய முதலமைச்சருடைய மருமக பினாமி நிறுவனம். அவர் சொல்லிட்டார், எனக்கு அது சம்மந்தம் இல்லைன்ட்டார். யார்? sabareesan. எனக்கு ஜிஸ்க்கு சம்மந்தமே இல்லை. சம்மந்தம் இல்லாமல் எப்படியா பல லட்சம் கோடி சாதாரண ஒரு ஓட்ட டிவி வித்துட்டு இருந்த ராமஜெயத்துக்கு எப்படி வந்து சேரும்? பேபி எலக்ட்ரானிக் ராமஜெயம் தான் ஜி ஸ்கொயர் பாலாவா மாறி எப்படி இந்த ஜனநாயக நாட்டில் 1 லட்சம் கோடிக்கான எங்க கர்நாடகாவில் ஜி ஸ்கொயர் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. இத்தனை பெரிய நிறுவனங்களை ஒரு ஓட்ட டிவி வித்த ராமஜெயம் அவருடைய பேர். பேபி எலக்ட்ரானிக்ஸ் திருப்பூர்ல குமரன் வீதியில் பேபி எலக்ட்ரானிக்ஸ் ராமஜெயத்துக்கு இத்தனை லட்சம் கோடி வந்தது. இடி எங்க போச்சு? ஐடி எங்க போச்சு? புலனாய்வுத்துறை எல்லா துறையும் எங்க போச்சு? போண்டா சாப்பிட போச்சா? அப்போ எவனா இழிச்சவா எட்டனா நாளா வச்சு அங்கே போய் பிடிப்பீங்க. அதே திருப்பூர்ல கமலேசன் ஒருத்தன் ரிசர்வ் பேங்க் நடத்திட்டு இருக்கான்.
இங்கே பணம் கொடுத்தா 10 லட்ச ரூபா பம்பாயில் போய் வாங்கிக்கலாம், பம்பாயில் 10 லட்சம் கொடுத்தா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒரு ரிசர்வ் வங்கி நடத்துகிறான். ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 10 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆகுது. மாதம் 300 கோடி ரூபா டேர்ன் ஓவர் ஆகுது. கமலேஷ், நான் அதை பேரே சொல்கிறேன். பாடியா ஒரு மார்வாடி, கல்கட்டாக்காரன். கமலேஷ் ஒரு மார்வாடி. பணம் பூரா லாரியில் எடுத்துகிட்டு வர்றான், ஹவாலா பண்ணிகிட்டு இருக்கான். இப்படி பல நிறுவனங்கள் செய்வதை வருமான வரித்துறை அதிகாரி காசு வாங்கிக்கிறான், இடித்துறை அதிகாரி காசு வாங்கிக்கிறான். அப்போ பசுமை தீர்ப்பாயத்தில் 2 தீர்ப்பு வருவதற்கு நீங்கள் அந்த அம்மா புஷ்பா சத்யநாராயணா, சாரி புஷ்பா சத்யநாராயணா, அந்த அம்மா 1 லட்ச ரூபா ஃபைன் போடுது.
வழக்கு தொடர்ந்து உங்களுக்கு மேலே.
அப்போ இத்தனைக்கு பாண்டிச்சேரி வந்து பிஜேபி ஆள் வந்து போடுறான். ராஜகோபால் என்ன சொல்கிறாரு? அனுமதியே வாங்காமல் அப்ளிகேஷனே கொடுக்காம அடுக்குமாடி குடியிருப்பை கட்டி வித்துட்டீங்க.
இப்போ இது என்ன ரிசல்ட்டு?
இப்போ டெல்லிக்கு போயிடுச்சு.
ஆமாம், அவங்க பயத்துக்கு
தேசிய பசுமை தீர்ப்பாயம் டெல்லி போயிடுச்சு. டெல்லி கண்டிப்பாக இது இடிக்க சொல்லி உத்தரவு போடும்.
உத்தரவு வருமா?
கண்டிப்பாக உத்தரவு வரும். ஜக்கி வாசுதேவுடைய ஆசிரமங்கள் இடிக்க சொல்லி உத்தரவு வந்து 10 வருஷம் ஆச்சு, மேலே கட்டிகிட்டே இருக்கான்.
இப்போ இது உத்தரவு வரும், நடக்குமா?
அதாங்க உத்தரவு வந்து 10 வருஷம் ஆச்சு. எங்க ஜக்கி வாசுதேவ் அவருடைய ஆதியோகி சிலை அதெல்லாம் யாருடைய நிலம்? வனத்துறைக்கு சொந்தமான நிலம். வனத்துறைக்கு அனுமதி வாங்கலை, சுற்றுச்சூழல் துறையில் அனுமதி வாங்கலை, மலைவாழ் மக்கள் பாதுகாப்பு அமைப்பு அங்கே இப்படி 10 வகையான மைன்ஸ் வச்சு வெடிகுண்டு வச்சு உடைக்கிறான். நீங்கள் ஹெலிபேடு இருக்குது எங்கே ஜக்கிக்குள்ளே. இது வரைக்கும் மாவட்ட ஆட்சியாளருடைய அதிகாரம் எது வரைக்கும்? பூந்துறை கிராமம் வரைக்கும் போகுது. ஜக்கி வாச ஏரியாவுக்கு போக மாட்டேங்குது. அதே நிலைமை தான் எங்கே சூலூர்லேயும். அதுதான் சூலூரில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மீது புல்டோசர் போகாது. ஏன் புல்டோசர் போகாதுன்னா மாநில அரசாங்கத்தினுடைய நீங்கள் G square file MMDA CMDA போச்சுன்னா 3 நாளில் வெளியே வந்துடுது. 3 நாள் அப்ரூவ் ஆகி வெளியே வருது. ஆனால் மற்ற ஃபைலு 3 மாதம் ஆகும், வரமாட்டேங்குது.
மற்ற ஃபைல்லாம் வர 3 மாதத்துலேயே வர மாட்டேங்குது.
3 மாதம் எங்கே, 3 நாள் எங்கே? அப்போ இவ்வளவு அதிகாரத்தை யார் கொடுத்தது? எடப்பாடி கேட்க மாட்டேங்கிறாரு. எடப்பாடி ஏன் கேட்க மாட்டேங்கிறாருன்னா, எடப்பாடி கேட்டால் எடப்பாடி மேலே அலிபாபா 35 திருடர்கள் மேலே வழக்கு வந்துடும்.
சீமானும் கேட்க மாட்றார்.
சீமா வந்து பாலியல் குற்றவாளி சீமா ஏன் கேட்க மாட்டாருன்னா, ஜி ஸ்கொயர் அவரும் பணம் வாங்குறாரு, சாட்டை பணம் வாங்குறான். சாட்டை 2 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அந்த யூடியூப் நிறுவனம் அவர் வச்சிருக்கிற இன்னோவா கிரஸ்டா 39 லட்ச ரூபா கார் எல்லாமே ஜி ஸ்கொயர் கொடுத்தது.
ஜி ஸ்கொயர் தன்னை பற்றி பேசக்கூடாது, தன்னை பற்றி பேசக்கூடாது. அதுக்காக ஜி ஸ்கொயரு பாக்கியராஜன் பணம் வாங்கியதை நேரில் பார்த்த சாட்சி இருக்கு. எங்க சீமானுடைய எடுபடியான பாக்கியராசன் ஜி ஸ்கொயரில் பாக்கியராஜன் சாட்டையும் பணம் வாங்கிய சாட்சியே இருக்கு. அப்போ எப்படி பேசுவாங்க? சாட்டை பேச சொல்லுங்க. சாட்டை ஒரு முறை ஜி ஸ்கொயர் வக்காலத்து வாங்கி பேசுனார். சவுக்கு அடிக்கிறாரு. யாரா? சாட்டையை, சாரி, ஜி ஸ்கொயரை. சவுக்கு ஜி ஸ்கொயர் அடிக்கிறாரு ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்பு.
ஆமாம்,
ஆனால் ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக யார் பேசுகிறா?
சாட்டை.
சாட்டை. காசு வாங்க பேசுவாரா? சோழிய குடுமி சும்மா ஆடாது. ஆதாயம் இல்லாமல் செட்டியார் ஆத்தோடு போக மாட்டார். இப்படிதான் பழமொழி. செட்டியார் சமூகம் மன்னித்துக் கொள்ளவும் பழமொழியை சொல்கிறேன், எனக்கு அந்த நோக்கம் இல்லை. அப்போ ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் பணம் வாங்காத மூத்த சிறுத்த பத்திரிகையாளர்களே கிடையாது, ஊடகவியலாளர்களே கிடையாது, யூடியூபர்களே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 20 யூடியூப்புக்கு ஜி ஸ்கொயர்லேருந்து தான் மாதம் 1 லட்ச ரூபா போகுது. மாதம் 1 லட்ச ரூபா போகுது. நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவில் 2 லட்ச ரூபா வாங்கிட்டு பாண்டேவே மேடை ஏறிட்டார். நம்ம ஐயா காந்தராஜர் 2 லட்ச ரூபாய்க்கு மேடை ஏறிட்டார். வாடகை வாயர்கள், இவர்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, என்ன கூப்பாடு இருக்கு? இவர்கள் பேசுறதெல்லாம் கேட்டு யூடியூப்பே படம் பார்க்கறது இல்லை. எல்லாம் பிராடு பயலுங்க, எல்லாம் பொய், எல்லாம் ஏமாத்து. திமுக 20 சேனலை வச்சு விலைக்கு வாங்கி திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு பேசுவதற்காக பல புரூட்டஸ்கள் கிளம்பி எங்கே வரணும், எங்கே வந்துட்டான்? முன்னணியில் வந்த பிறகு மக்கள் இந்த யூடியூப் மேலே நம்பிக்கை இழந்து யாரும் இப்போ பார்க்கறதே இல்லை. எந்த அரசியல் செய்தி போட்டாலும் பார்க்கறது இல்லை. ஏன்? எல்லா பொய்யான தகவல், ஏமாத்துறான், தவறான தகவலை நீங்கள் உண்மை என்று சொல்கிறான். இதுக்கு பின்னணியில் திமுகவுடைய ஜி ஸ்கொயர் தான் இருக்கு.
இப்போ இந்த ஜி ஸ்கொயருக்கு இருவேறுபட்ட தீர்ப்புகள் வந்திருக்கு, டெல்லிக்கு போயிருக்கு. அங்கிருந்து உத்தரவு வந்தாலும் ஜி ஸ்கொயருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதுதான்
எப்பவுமே கிடையாது. இது போன்ற பல பாண்டிச்சேரி கல்யாண ராமன் பல வழக்குகளை போட வேண்டியிருக்கு. ஆனால் எவனும் போட்டக்கூடாது.
எல்லா
1 லட்ச ரூபா ஃபைன்,
எத்தனை பேர் வழக்கு போட்டாலும் வழக்கு தள்ளுபடி தான், ஃபைனு தானே.
ஃபைன் தான். அப்போ நீதி அரசர்கள் நம்ம நீதிக்குள்ளே போகக்கூடாது, விமர்சனம் பண்ணக்கூடாது. இருந்தாலும் பொது நல வழக்கு போடுறதுக்கு தமிழ்நாட்டிலே ஆள் இல்லாமல் ஒரு பாண்டிச்சேரியிலேருந்து வரான். அவனையும் 1 லட்ச ரூபா ஃபைன் போட்டால் அடுத்து எங்கேருந்து வருவான்? ஒரிசாவிலிருந்து தான் கொண்டு வரணும். ஜி ஸ்கொயர் மீது வழக்கு போடுவதற்கு ஒரிசா, உத்தரகண்டு, இங்கிருந்து தான் மலைவாழ் மக்கள் முன்னேற்ற கழகத்தை கொண்டு வரணும்.
தமிழ்நாட்டில் யாரும் இல்லைன்னு பாண்டிச்சேரியில் வந்தான். இப்போ அடுத்து வங்காள விரிகுடாவிலிருந்து அந்தமான் நிக்கோபார் காங்கோ தீவுகள்லேருந்து ஆள் வரணும். இதுதான் ஜி ஸ்கொயர் மீது மக்களுக்கு உள்ள மிகப்பெரிய அச்சம்.
ஜி ஸ்கொயரை எதிர்த்து பேச முடியாது. பேசினாலும் வழக்கு தொடர்ந்தாலும் நீதி கிடைக்காது. அங்கே போனாலும் அது உத்தரவு வந்து நடைமுறைக்கு வருமாங்கன்னு தெரியாது.
இதுதான் ஜி ஸ்கொயர்.
ஓகே, பல குழப்பங்களோட தான் இருக்குது. சரிங்க, ஒரு வழக்கில் எப்படி ரெண்டு தீர்ப்பு வரும்போது ரொம்ப விசித்திரமாக இருந்தது. அதன் காரணமாக என்ன நடந்ததுங்கிற பின்னணி குறித்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.